ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த Mohini manthiram உரியேற்றப்பட்ட சக்தி வாய்ந்த வசியத்தாயத்து பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து பிரிஞ்சு போயிட்டார், இல்லை மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க, இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறை வந்து பார்த்திங்கன்னா தாயத்து பிரயோக முறை. தாயத்தில் வந்து Mohini manthiram உச்சாடனம் கொடுத்து மோகினியை வந்து வசிய ஆற்றல் வந்து கொடுத்து அதன் மூலியமாக பிரிந்து சென்ற உங்களுடைய கணவனையோ அல்லது மனைவியோ அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு பிரயோக முறை பற்றி தான் நான் இதில் வந்து தெளிவாக சொல்கிறேன். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று கிரகண நேரத்தில் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வந்து நன்னாரி மூலிகையினுடைய வேறு, துடரி மூலிகையினுடைய வேறு, மேனி மூலிகையினுடைய வேறு, சிறுகீரை மூலிகையினுடைய வேறு, கொன்றை மூலிகை வேறு, பொன்னாவரை மூலிகை வேறு, இதோடைய வந்து கஸ்தூரி மஞ்சள் சாறு. சரிங்களா? இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். முறையாக சேகரித்து இது கூடயே வந்து கருங்கோழியினுடைய முட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த முட்டையினுடைய மேல் ஓடு இருக்கு இல்லைங்களா, அந்த ஓடை மட்டும் நல்லா இடித்து பொடி மாதிரி செஞ்சுக்கணும். அதையும் வந்து இதோட நல்லா கலந்துக்கிட்டு ஐங்கோல தைலம் அதை வந்து எப்படி செய்யணுங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அந்த ஐங்கோல தைலம் சிறிதளவு சேர்த்து அஷ்டகந்தா சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். 2 ஜாமங்கள் நல்லா அரைச்சி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை எடுத்து பத்திரமா பதனப்படுத்தி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பூஜை சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திரை நாட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இந்த அமாவாசை நாட்கள் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வீட்டுக்கு வெளியே மேக்ஸிமம் இந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா அதீத சிறப்பு. இப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்து பீடம் அமைச்சு தலவாழை இலை விரிச்சு அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். சரிங்களா? ஒரு 3க்கு 3 அளவில் ஒரு சின்னதாக, அதாவது தாயத்துக்குள்ளே போட்டு அடைக்கிற அளவுக்கு வந்து ஒரு சின்ன தகட்டில் ஒரு செம்பு தகடு எடுத்து அதை முறையாக வந்து சாஸ்திரியின்படி சுற்றி எல்லாம் பண்ணிக்கிட்டு அதில் முறையாக வந்துட்டு இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த மையம் இருக்கு இல்லைங்களா, அந்த மையை வந்து நல்லா தடவி விட்டுறணும். தடவி விட்டுட்டு நீங்கள் முறையாக அதை வந்து சுருட்டி ஒரு தாயத்துக்குள்ளே அடைச்சி அதை வந்து அந்த சாம்பல் கூட்டி பரப்பியிருக்கீங்க இல்லையா, அதை அதுக்கு மேலே வச்சுட்டு இதை சுற்றி வந்து முக்கோண வடிவில் 3 காராம்பசு நெய் தீபங்கள் ஏற்றிக்கிட்டு முறையாக இதற்குண்டான படையெல்லாம் கொடுத்து இதற்குண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் வந்து கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுக்கணும். இதே நீங்கள் அமாவாசையில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் தினமும் 1008 ஒரு வீதம் நீங்கள் மந்திர உச்சாரணம் கொடுக்கணும். இந்த மாதிரி மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து முறையாக வந்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அந்த தாயத்தை எடுத்து நீங்கள் அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிந்து சென்ற உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ மீண்டும் அவங்களா வெகு விரைவில் மனம் திருந்தி தேடி வரதை நீங்கள் கண்கூடவே அனுபவபூர்வமாக உணர முடியும். சரிங்களா? இதை வந்து முறையாக தக்கன குருமால்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.